வரலாறு மனிதன் உருவாக்கும் தடம். சிலர் பெயரில்லாமல் மறைந்து விடுகிறார்கள். சிலரது பெயரே ஓர் இயக்கமாக மாறுகிறது. இந்திய காலனித்துவ அடிமைத்தனத்தில் தமிழர் குரல் மௌனப்படுத்தப்பட்ட அந்த காலத்தில் ஒரு இளைஞன் தனது வாழ்வையே ஆயுதமாக எடுத்தான். அவன்தான் தமிழரசன். முனைமழுங்கா வீரன் என்று மக்கள் அவரை அழைத்தார்கள். ஏனெனில் அவரது சிந்தனை முனைமழுங்க செய்யாதது. அவரது உயிர் தமிழ்நாட்டின் விடுதலையையே விரும்பியதாக இருந்தது. 1945ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி கடலூர் மாவட்டத்தில் மதகளிர் மாணிக்கம் என்ற சிறிய கிராமத்தில் துரைசாமி பாதுசம்மாள் தம்பதியரின் இல்லத்தில் பிறந்தார் தமிழரசன். பசுமை நிறைந்த கிராமத்து பஞ்சாயத்து பள்ளி புத்தகங்கள் மட்டுமல்ல, போராட்டக் கதைகளையும் கற்றுத்தந்தது. அந்த காலத்தில் மாணவர்களை அரசியல் தீண்டியது. அதற்கு தமிழரசனும் விதிவிலக்கல்ல. 1965இல் மொழி போராட்டம் பொங்கி எழுந்த நேரத்தில் இந்தி எங்கள் நெஞ்சை அடிமைப்படுத்த முடியாது என்ற முழக்கத்தோடு இளம் தமிழரசன் தன் காலடி வைத்தார். அதுதான் அவருடைய அரசியல் வாழ்வின் தொடக்கம். 1967ஆம் ஆண்டு நக்சல்பாரி புரட்சி எங்கும் நடந்து கொண்டிருந்த வேளையில் அந்த புரட்சி தமிழரசனின் மனதிலும் பற்றி எரிந்தது. சமூகம் மாற்றப்பட வேண்டுமென்றால் சொல்லாலும் கட்டுரையாலும் மட்டுமே முடியாது, சில நேரங்களில் ஆயுதமும் தேவைப்படும். அதுதான் தமிழரசனின் நம்பிக்கையாகவும் மாறியது. விடுதலை படையில் தன்னை இணைத்துக் கொண்ட தமிழரசன் மக்கள் மீதான காவல்துறை அட்டூழியங்களை எதிர்த்து, பெண்களின் கண்ணீரை துடைக்க, வறியோரின் பசியை தீர்க்க, மதவெறியை மாய்க்க கையில் எடுத்ததுதான் ஆயுத போராட்டம். எதிரிதான் நாம் எடுக்கும் ஆயுதத்தை தீர்மானிக்கின்றான். சாதிய ஒழிப்பே சமூக விடுதலை என்று தமிழரசன் எழுதிய குறிப்புகள், சிறையிலிருந்து அனுப்பிய கடிதங்கள் இன்றும் மாணவர் இயக்கங்களில் வாசிக்கப்படுகின்றன. 1986ஆம் ஆண்டு காவிரி நதி காய்ந்து கொண்டிருந்தது. தமிழீழம் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. திருவையாற்றிலோ ராஜீவ்காந்தி கலந்து கொள்ளும் இசை விழா கொண்டாட்டத்தில் இருந்தது. தமிழரசனின் கோபமோ சாலைகளில் களமிறங்கியது. குடமுருட்டி பாலம் அதிர்ந்தது. மருதையாற்று பாலம் அதிர்ந்தது. இந்திய அரசு குற்றவாளியை தேடிக் கொண்டிருந்தது. அவர்கள் கண்கள் தேடிய ஒரே பெயர் தமிழரசன். தமிழ்நாடு விடுதலை வேண்டும் என்று முழங்கிய குரலை அவர்கள் தடுக்க விரும்பினார்கள். அவர்களால் குரலை கொல்ல முடியவில்லை. தமிழரசனின் 22 ஆண்டுகளின் போராட்டத்தில் 9 ஆண்டுகள் சிறைக்குள்ளே இருந்தது. சிறைக்குள்ளும் தமிழரசன் முழங்கினார். இங்கே சுவர் மட்டுமே அடைக்கிறது, என் சிந்தனையை யாரும் அடைக்க முடியாது என்று சொன்னார். சிறை அவரை தளர்த்தவில்லை, அதையே பள்ளியாக மாற்றினார். அரசியல் நூல்கள், வரலாற்று ஆய்வுகள், மக்கள் கடிதங்கள் அவர் வாழ்வின் கருவிகளாக மாறின. அவர் நண்பர்களுக்கு எழுதிய கடிதங்களில், சிறை வாழ்க்கை ஒரு விலை உயர்ந்த பள்ளி, மனிதனை தாங்கும் சக்தியை இது கற்பிக்கும் என்று சொன்னார். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி பொன்பரப்பி வங்கி கிளை அருகே அரசின் சூழ்ச்சிகளும் அநியாயத்தின் கைகளும் ஒன்று சேர்ந்து அவரது மார்பை கிழித்தன. ஆனால் அந்த நாள் தமிழரசன் இறந்த நாள் இல்லை, தமிழரசன் விதைக்கப்பட்ட நாள். நான் விழுந்தாலும் ஆயிரம் ஆயிரம் தமிழரசன்கள் எழுவார்கள் என்று முன்பே சொன்னவர் தமிழரசன். இன்று அவர் சொல் உண்மைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. மாணவர்களுடைய களத்திலே, தொழிலாளர்களுடைய களத்திலே, விவசாயிகளுடைய போராட்டத்திலே ஒவ்வொருவரும் தமிழரசனாய் மாறி நிற்கிறார்கள். தமிழரசனின் வாழ்க்கை இதிகாசம் இல்லை, புராணம் இல்லை, குருதி தெறிக்க நமது மண்ணில் எழுதப்பட்ட வரலாறு. தமிழரசன் ஒரு பெயர் மட்டும் இல்லை, அது ஒரு குறியீடு. அறிவும் ஆற்றலும் கருணையும் தியாகமும் கலந்த ஒரு மனித அடையாளம். அவன் ஆய்வறிஞன், அவன் போர் வீரன், அவன் இயக்க அமைப்பாளன், அவன் அன்பானவன், அவன் தற்கொடையாளன். தமிழ் தேசத்தின் அடையாளம் அவன். தமிழ் தேசத்தின் போர்க்குண குறியீடு அவன். தமிழ் தேசத்தின் தலைமகன் அவன். அவன்தான் தமிழரசன். நமது முகம் தமிழரசன், நமது முகவரி தமிழ் தேசம், நமது கருத்து தமிழ் தேசத்திற்கான சுயநிர்ணய உரிமை. தமிழரசன் தோற்கவில்லை, தமிழர்கள் தோற்பதில்லை. ஒற்றை விதையில் உறங்கும் பெருங்காடு போல அவன் வாழ்வு இன்றும் ஆயிரம் ஆயிரம் கிளைகளாய் வளர்கிறது. இந்தியமே கேள், உன் பொய் வரலாறு முடியப் போகிறது. எமது தாய் தமிழகம் விடியப் போகிறது. சாதி ஆதிக்கத்தையும் சுரண்டலையும் அடிமைத்தனத்தையும் அழித்து எரிக்க தமிழரசனின் குரலாய், தமிழ் தேசத்தின் குரலாய்,
தமிழக நலனை காக்க, தமிழர் வாழ்வுரிமையை மீட்க அனைவரையும் அறைகூவி அழைக்கிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர், தமிழின போராளி முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள்.